சிற்றம்பலம் தில்லையம்பலம் அத்துணை அடியவர்களுடைய பொன்னான மலர்பாதங்களை வணங்கிக் கொள்கின்றேன். திருவெம்பாவையிலே முதல் நாளிலே சக்தியை வியந்து பாடுகின்றது. திருவண்ணாமலையிலே எம்பெருமான் அருளி செய்யப்பட்ட இந்த திரு அற்புத திருவெம்பாவையானது மனோன்மதி மனோன்மணி என்கின்ற அம்பாள் சர்வபூதமணி எழுப்புகின்றார். அவர்களெல்லாம் எழுந்த பிறகு தான் ஒவ்வொரு அடியவருக்குள்ளேயும் நம்ம எந்த நிலைமையில் இருக்கோன்றதை ஒவ்வொரு சக்தி அட்ட சக்திகள் மூலியமாக அறிய அறியப்படுகின்றோம். மனோன்மணி சர்வபூதமணி எழுப்புறா. எப்படி எழுப்புறாங்கன்னா, ஆதியும் அந்தமும் இல்லா பெருமான், அந்த சோதி உருவமாக இருக்கிற அந்த சிவபெருமான கேட்டையும் வாழ்த்தடங்கன், உன்னுடைய காதுகள் செவிகள் கேட்கப்படவில்லையா? மாதேவோ வளருதியோ, இன்னும் தூங்குறியா? வன் செவியோ, உன்னுடைய செவி செவிடா, நின் செவிதான். மாதேவன் வார்க்கடல்கள், அவனுடைய பொன்னான மலர் பாதங்களை வணங்குவதை விட்டு இப்படி உறங்குகின்றாயே. வாழ்த்திய வாழ்த்தொழிவு, இங்கே வீதியில் எல்லாரும் வாழ்த்து பாடிக்கொண்டிருக்கின்றனர், நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே. விம்மி விம்மி மெய் மருந்து, சுவாமி மேலே உள்ள அன்பில் விம்மி விம்மி மெய் மருந்து அழுவியே, சுவாமி அப்படி மனசில் வச்சிருப்பியே, நீ ஏன் இப்படி தூங்குற? போதார் அமளியின் மேல், இந்த தலையனின் பஞ்சனையின் மேல், அதான் அமளியின் மேல் நின்றும் புரண்டுங்கள், இங்கிட்டும் அங்கிட்டும் உருண்டுட்டு இருக்கியே பெண்ணே, ஏதேனும் ஆகால் இன்னும் அப்படியே இருக்கியே, ஏன் இப்படி, என்ன என்ன இதோ எம் தோழி பரிசோழர் என்பாவைன்னு முதல் நாளில் பாடுறாங்க. பாடி இப்படியா ஒருத்தருக்கு ஒருத்தர் அடியவர் அன்பு இருக்காங்க. அடுத்த இரண்டாவது நாளில் சர்வபூதமணி பலபிரதமணி எழுப்புறாங்க. எப்படி தான் பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய், நீ சாமிக்கு தான் எல்லாம், வாழ்வே எல்லாத்தையும் சாமிக்கு தான்னு சொல்லுவியே, நீ கடைசியில் இப்படி உறங்கி கொண்டு இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு பாசம் பரஞ்சோதி எப்போது பேசும்போது எப்போது நீ சாமிகிட்ட அவாவி எல்லா அடியாரோடையும் நல்லா சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பியே, ராப்பகலாம் இரவும் பகலும் சாமியை பற்றி சிந்திப்பியே, நேசமும் வைத்தனையோ, உண்மையில் நீ நேசம் வச்சிருக்கியா? நீரிலையாய் அழகான நேரிலை கூந்தலை உடையவளே, சீசி இது உன்னுடைய அன்பு இவ்வளோதானா? இவையோ பேசுறதுக்கு தான் நீ லாய்க்கா? விளையாடி ஏசுமிட்டம் இதோ என்ன எல்லாரும் கேலியாக பேசுகிறாங்க, விண்ணோர்கள் ஏற்றுறாங்க. விண்ணோர்கள் ஏற்றுவதற்கு கூசு மலர்பாதம் தந்தருள வந்துடும். எம்பெருமானுடைய திருவடி நிழலில் நம்ம இருக்கோம், அந்த கூசு மலர்பாதத்தை தந்தருள வந்துடணும். தேசன் சிவலோகன், உலகத்துக்கெல்லாம் அப்பனா இருக்க எம்பெருமானுடைய திருவடியை மறந்து இப்படி உறங்குகின்றாயே, நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு இரண்டாவது நாளில் ஆடை தேசனி சிவலோகன் சிற்றம்பலத்துள் ஈசனாருக்கு அன்பாரியா ஆரையுளர் எம்பாவாயின்னு பாடிடுறோம். அடுத்த இரண்டாவது மூணாவது மூன்றாவது நாள் பிளப்பிவர்ணி காளி எழுப்புறாங்க. இப்போ ஒவ்வொரு தேவதாவும் ஒவ்வொரு சொரூபத்தில் வராங்க. அப்போ உன்னி திலநகையாய் ரொம்ப மெல்லியலாக இருக்கவளே, இன்னும் புலந்தின்றோ, உனக்கு மூணாவதாக இருக்க உனக்கு நான் எப்படி சொல்கிறது, இன்னும் தூங்கிட்டு இருக்கியான்னு மூணாவதாக இருக்கவங்க நாலாவதாக இருக்க எழுப்புறாங்க. பிளப்பு விள விள விளக்கு பிளவிக்கிறணி காளி எழுப்புறாங்க. உன்னி திலகை இன்னும் புலந்தின்றோ, கொஞ்சம் என்ன சொல்கிறது, அற்புதமாக சொல்கிறாங்க. ஒள்ளி தில நகையாக இன்னும் புலந்துன்றோம் வண்ண கிளிமொழியா எல்லாரும் வந்தாரோ? இப்போ கேட்குற எல்லாரும் வந்துட்டாங்கன்னு கேட்குறியே, நீ முதல்ல எழுந்திரிச்சியா? வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ? எண்ணி கொடுவா, எல்லாத்தையும் எண்ணிப்பார். நான் குறையா இருந்துச்சுன்னா நீ என்னை கேட்கலாம், நீ இப்படி தூங்குறியே. எண்ணி எண்ணி கொடுள்ளவா சொல்லுவோம் மத்தளையும் அத்தனையும் கண்ணை துயின்றவமே. நீ தூங்கிட்டு அவமாக்காத. இந்த மார்கழி மாதம் அருமையான மாதம், எம்பெருமானுடைய திருவடி நிலையில் இருக்கணும். கண்ணை துயின்றவன் காலத்தை போக்காதே, நீ காலத்தெல்லாம் போக்குறது போதும். இது விண்ணுக்கு ஒரு மருந்து. சாமி விண்ணுக்கும் வேளானவன், வேத விழுப்பொருள், வேதத்துக்கெல்லாம் புறப்பட்டவன், கண்ணுக்கு நீ யானை பாடி கசிந்துள்ளும் உள்நக்கன்றுக யாமாட்டோம் எம்பாவாயின்னு எண்ணிக்குறையில் துயிலரும்பாவின்னு சாமியை அற்புதமாக எழுப்புறாங்க. இப்பேற்பட்ட இப்பேற்பட்ட எம்பெருமானுடைய திருவடியை நாம் மறந்திருப்போமா? கண்டிப்பாக இருக்க மாட்டோம். அதனால் எல்லோரும் இந்த திரு மார்கழி மாதத்தில் எம்பெருமான் திருவடிக்கு அப்படியே நிழலிலே திகைத்து திளைத்து சந்தோஷமாக இருப்போம்னு சொல்லி இவ்வுரையை முடித்துக் கொள்கின்றேன். அடியேன் சென்னைக்கு போயிட்டதுனால என்னால் என்னைய நாளையில் பதிவு பதிவு போட முடியல. அத்துணை அடியவர்களுடைய பொன்னான மலர்பாதங்களை வணங்கிக் கொள்கின்றேன். சிவாய திருச்சிற்றம்பலம்.
சிவ சிவ. அடியவர்களுக்கு ஒரு விண்ணப்பம், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.